ஹலோ ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு கிறிஷ்டேக். நீங்கள் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் எப்படி ரீல்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். புதுசாக மொபைல் வாங்கி இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ரீல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க எப்படி ரீல்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு உங்களுடைய ஃபஸ்ட்டு உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் போட்டு ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக போஸ்ட்டுங்கிறது இருக்கும்.
Hello hi hello hi hello hi friends, நான் தான்.
அதில் உங்களுடைய போஸ்ட் எல்லாமே வரும், அதுவாக ப்ளே ஆகிக்கும். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் வந்து ஸ்டோரி வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது ரீல் ரீல்ஸ் தான். அப்படியே வந்து ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா ரீல்ஸ்னு வந்துடும். ரீ ரீல்ஸை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். ரீல்ஸுங்கிறத சூஸ் பண்ணுங்க அப்படின்னா நம்மளுடைய கேலரியில் இருக்க வீடியோவை கொடுத்துக்கலாம். இல்லை லைவாக நீங்கள் ரீல்ஸ் பண்ணுறா இருந்தாலும் ரீல்ஸ் பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். யாரும் அதிகமாக கேலரியில் இருக்கிறத நீங்கள் வந்து போஸ்ட் போட மாட்டீங்க. நீங்கள் வந்து லைவாக ரீல்ஸ் பண்ணி போடுவீங்க. அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து கேமராங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்களா, அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. மேலால் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேமரா வந்து ஓப்பன் ஆயிரும். கேமரா ஓப்பன் ஆனோடனே ஃப்ரண்ட்டு அண்டு பேக் இருக்கும். நான் பேக் கேமரா சூஸ் பண்ணிக்கிறேன். பேக் கேமரா ஓப்பன் பண்ணால் நம்ம ஃபேஸ் தெரியும். ஃபேஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஃபெக்ட்ஸ் இருக்குது, நார்மலில் இருக்குது. இப்போ நான் வந்து எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கீழாலே இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா அந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் அப்படியே வந்து ஒவ்வொன்று ஒன்றா நான் வந்து மூவ் பண்ணுறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. இதில் எப்படி வந்து சாங்ஸ் ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து மியூசிக் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மியூசிக் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி லாங்குவேஜில் தான் சாங்ஸ் எல்லாமே வரும். நீங்கள் வந்து இது தமிழ்னு போய்ட்டு சர்ச் பண்ணுங்கள், தமிழ் சாங்ஸ்னு உங்களுக்கு தமிழ் சாங்ஸ் எல்லாம் வரும். நான் வந்து ரொம்ப நாளாக இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து தமிழ் லாங்குவேஜில் சாங்ஸ் இருக்குது. நான் வந்து ஒரு சாங்காக சூஸ் பண்ணிக்கிறேன்.
ஒரு ஒரு சாங்கை சூஸ் பண்ணிவிட்டு மேலே வர சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கிறேன். நடுவில் ரீல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ரீல்ஸ்க்கான சாங் செலக்ட் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா அந்த சாங் ப்ளே ஆகும். ப்ளே ஆகுற வரையும் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேஸு காட்டி அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆக்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துக்கிறேன் ரீல்ஸை. இப்போ பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வர நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த வீடியோ எடிட் பண்ணிக்கலாம். எடிட் வீடியோ அப்படின்ட்டுருக்கு. நீங்கள் வந்து எடிட் பண்ணுறதா இருந்தால் எடிட் பண்ணிக்கலாம் இந்த வீடியோவை. எனக்கு ஒன்றும் எடிட் பண்ண தேவையில்ல, அதனால் கீழே வர நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவோட தலைப்பை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எம்டி ஆகவும் இந்த வீடியோவை கொடுத்துக்கலாம். நீங்கள் லொக்கேஷன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் அப்படின்னு இருக்குது. நீங்கள் லொக்கேஷன் கொடுத்துக்கலாம். ஹேஷ்டேக் வைக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட் ஐடியை மென்ஷன் பண்ணலாம் இதில். அப்புறமேட்டு எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஷேருன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரீல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரீல் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் ஆகும். உங்களுடைய ரீல் அப்லோட் ஆனோடனே இன்ஸ்டாகிராமில் காட்டிடும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விதத்துக்கும் உங்களுடைய ரீல்ஸ் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்முடைய கிறிஷ்டேக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.